Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அருமையான சுவையில் ஒரு மீன் குழம்பு செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு காட்டியிருக்கேன். இது கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸில் டிஃப்ரென்ஸ் காட்டி பண்ணியிருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. மீன் குழம்பு அப்படியே சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாதுங்க. தேன் மாதிரி காரசாரமாக இருக்குது. இது உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றலாம். 5 மணி நேரம் அடுத்த நாள் ஒரு நாள் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்றது அப்படிலாம் தேவையே இல்லைங்க. உடனே சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இந்த மீனில் மசாலா இறங்குற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு தேவையானது புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. எலுமிச்சப்பழம் அளவு புளி, தக்காளி 1, மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயமும் பூண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் இனிமேல் அரைச்சிக்கணுங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் பூண்டு மட்டுமே நான் இதில் அரைக்க போகிறேன். சின்ன வெங்காயம்லாம் குழம்புக்காக செய்ய போகிறேன். இப்போ இந்த பெரிய வெங்காயம் பூண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இந்த மீனுக்கு தடவுறதுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். மீனில் எல்லாம் தடவி விட்டுறணும். இந்த வெங்காயம் பூண்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே தடவி விட்டுறணும். தடவி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க ரெஸ்ட்டில். அதன் பிறகு இதை வந்து சூடு பண்ணணும், அவ்வளோதான். பொரிக்கவே கூடாது, சூடு பண்ணால் போதும். அப்போ தான் இந்த மிளகாத்தூள் எல்லாமே அதில் சேர்ந்து நல்லா உடனே நம்ம குழம்பு செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். பாருங்கள், நான் சும்மா அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெயை ஊற்றி திருப்பி போட்டுட்டேன் உடனே. அது வந்து ஃப்ரையே ஆகலை, சும்மா சூடு மட்டும்தான் ஆகிருக்குது. அதனால் நம்ம அப்படியே திருப்பி போட்டுட்டு எடுத்துட வேண்டியது தான். இப்போவே நல்லா ஃப்ரை ஆகக்கூடாது. ஃப்ரை ஆகிடுச்சுன்னா குழம்புல போடும்போது இன்னும் ரொம்ப வெந்து போயிடும். அதனால் நான் இந்த மசால் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி மெத்தட் நான் செஞ்சுருக்கிறேன். சூடு மட்டும் ஆகணும், அவ்வளோதான், வேகவே கூடாது. இப்போ இந்த தவாவில் இருக்கிற மசாலாலாம் கூட எடுத்து அந்த மீன் மேலே போட்டுக்கோங்க. குழம்புல இதில் சேர்த்திடலாம். பிறகு இன்னொரு ஈடு மீனும் அதே மாதிரி நான் சூடு பண்ண போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான டேஸ்ட்டுங்க. நாங்கள் செஞ்ச உடனே சாப்பிட்டுட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை நம்ம சூடு பண்ணால் போதும், அவ்வளோதாங்க. இதையும் எடுத்து வச்சிடலாம் ஒரு பக்கம்.
பிறகு குழம்பு செய்யணும். இப்போ குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப பிடிக்குங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்களேன். இப்போ நான் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் அளவுக்கும் இன்னும் கொஞ்சம் மேலே நிறைய புளி போட்டால் தாங்க சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் போட்டு நான் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. தேங்காய், புளி, தக்காளி பழம் ஊற வச்ச புளி. இப்போ நான் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம். நான் எதுவுமே பொடி பண்ணி போடவே இல்லைங்க. ஆனால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே தாளிப்புக்கு மட்டுமே போட்டுட்டேன். இப்போ பூண்டு ஒரு 10-15 பூண்டு பல் போட்டாச்சு. சிறிய வெங்காயம் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நான் வந்து முழுசாக அதில் பாதி பாதி கட் பண்ணியிருக்கேன், அவ்வளவே தான். இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்துறேன். எண்ணெயிலே சேர்த்தும் போது இது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். கடைசிலையும் சேர்த்தலாம், முதல்லையும் நம்ம சேர்த்துனோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்தணும், நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக. இப்போ நான் குழம்புக்காக சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. சாம்பார் தூள் பிறகு மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மல்லி வந்து அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது வந்து மீன் வந்து தடவி வச்சேன் பாருங்கள், அது வந்து அப்படியே தட்டில் ஒட்டி இருந்தது, அதையும் நான் இதில் சேர்த்திட்டேன். அது நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதையும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நான் மல்லித்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டால் போதுங்க. ஏன்னா காரம் வந்து புளி அதிகமாக இருக்குது, அதனால் இது காரசாரமாக கரெக்டாக இருக்கணும். புளி வந்து தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் காரமும் அதிகமாக இருந்தால் தான் இந்த புளிக்கும் அதுக்கும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. இப்போ தேங்காய் புளியும் தக்காளி பழமும் அரைச்சது இதில் சேர்த்திடலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடணுங்க. மிளகாத்தூள் முதல்லையே போட்டதுனால பாருங்கள் கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்ட்டு. அதனால தான் எண்ணெயில் நம்ம மிளகாத்தூளெல்லாம் போடும்போது கலர் கொடுக்கும், நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நல்லா உப்பு போட்டு கலந்து விட்டாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணும்போதே தேங்காய் நல்லா வெந்துருச்சு. நான் மிச்சம் இருந்த ஜார் தண்ணியும் இதில் ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றின பிறகு இது கொஞ்சம் நல்லாவே கொதிக்கிட்டோங்க. நல்லா செட் ஆகணும். ஏற்கனவே நல்லா இது பண்ணி இது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி தான் விட்டுருக்கோம். இருந்தாலும் குழம்பு நல்லா கொதித்து வந்தால் தான் நம்ம மீன் போட்டு குழம்பு ரெடி பண்ண முடியும். பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் மீன் போட போகிறேன். நான் அதாவது சூடு பண்ணி வச்ச மீன் தலை எல்லாமே இருந்தது.
அதெல்லாமே முதல்ல போட்டுட்டு எல்லாம் பிறகு மீன் துண்டுகள், நடு பாகத்தில் இருக்கிற மீன் துண்டுகளெல்லாம் போட்டாச்சு. நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி சூடு பண்ணி வச்சு மீன் குழம்பு செஞ்சது நான் யூடியூப்பில் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. நான் தான் இந்த மாதிரி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கேங்கிறதுல நான் பெருமையாக சொல்லத்தான் போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போட்டது நான் பார்க்கல. ரீசெண்டாக யாரோ ஒருத்தர் ஃப்ரை பண்ணி போட்டிருந்தாங்க. அது எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இது நான் முதல்ல ஒரு வருஷத்து 2 வருஷத்துக்கு முந்தையே இந்த மாதிரி செஞ்சு போட்டுட்டேன். இந்த எல்லாருமே அப்படியே வாஷ் பண்ண மீனை கடைசியில் போடுவாங்க, அவ்வளோதான். அது 5 மணி நேரம் கழித்து சாப்பிட்டா தான் அந்த மீனுக்கு அந்த மசாலே பிடிச்சிருக்கும். உடனே சாப்பிட்டா அந்த அளவுக்கு ஒரு இது கிடைக்காது, நமக்கு டேஸ்ட்டே கிடைக்காது. ஆனால் இது உடனே சாப்பிட்றலாங்க, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கு கொடுத்துருங்க. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அமிர்தமாக இருந்தது. Thank you for வாட்சிங்.